சமூகத்தை சேர்ந்தவர்கள், அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொண்டவர்கள் அவுலியாக்களின் பெயரால் தங்களை இழந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலில் அன்புக்குரியவர்களே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தங்களுக்கு ஏற்படுகிற கஷ்டங்களுக்கு நேர்ச்சை செய்ய வேண்டும் என்பதற்காக, தங்களுடைய ஏற்பட்டிருக்கிற சோதனைகள் நீங்க வேண்டும் என்பதற்காக கபரடிகளுக்கு போய், கொடியேற்றங்களுக்கு போய், அங்கு நேர்ச்சைகளை ஒப்படைத்து அங்கிருக்கிற விழாக்களிலும் நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு மாற்று மத கலாச்சாரங்களை தனித்துவமான இந்த இஸ்லாத்தின் பெயரால் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு சாராரை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிற காட்சியை அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே நாம் இன்று சபைகளில் கண்டு கொண்டிருக்கிறோம். தெளிவாக இருக்க வேண்டும் சகோதரர்களே, இது அல்லாஹுக்கு இணை வைக்கிற விஷயம். அல்லாஹ் என்கிற தனித்துவமான எஜமானன், அவனை போன்று இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அந்த சராசரம் முழுக்க அவனுடைய அதிகாரத்திற்கு கீழே இருக்கின்றன. லைஸ கமித்லிஹி ஷைஉன், அவனை போன்று எதுவும் கிடையாது. அவனுடைய பார்வை, அவனுடைய கேள்வி, அவனுடைய பிரார்த்தனைக்கான அங்கீகாரம், அவன் செய்கிற செயற்பாடுகள், அவனுடைய படைப்பினங்கள் இந்த உலகத்தில் அவனுக்கு மட்டுமே உரிய பண்புகளே தவிர யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும், ஏன் ஒரு நபியாக கூட இருந்தாலும், நானும் நீங்களும் உயிரை விட மேலாக நேசிக்கிற எம் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் அல்லாஹுடைய பண்புகளையும் அல்லாஹுடைய சிபாத்துகளையும் தன்னகத்தே கொண்ட ஒரு மனிதராக மாற முடியாது என்கிற நம்பிக்கையை ஆழமாக கொண்டிருப்பவர்கள் நாம். இந்த நம்பிக்கைக்கு எதிராக